பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்றது தெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளா சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா வந்து மகாலட்சுமி தாயார வழிபாடு செய்வதற்கு சிறப்பான கிழமையா இதுதான் வந்துட்டு இருக்கு. நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமியும் குபேரனும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மாவினைக்கு ஏற்ப நமக்கு பலாபலன்களை வந்து கொடுக்குறாங்க. அதை அனுபவிக்க செய்யும் பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கிட்ட இருக்கு. ஒருவர் செல்வந்தரா இருக்கிறதுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரனுடைய அருள் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு இருக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்ரஹோரையில நாம வழிபாடு வந்து செய்யணும். அந்த வழிபாட்டை நாம முறையா வந்து செய்தோம் அப்படின்னா நாம சுபபோக வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியும். கடனில்லாத ஒரு வாழ்வு வந்து வாழ முடியும். அதை தான் இங்க வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்றிருந்தாரு அப்படின்னா உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் அவங்களுக்கு வந்து ஏற்படும். சொத்து சுகங்கள் அவங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை முழுமையா அவங்களால